முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலர் ரசூலி அஹ்மதா. ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்சீல் வஃபி ஃபுர்கானிஹில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். சதகல்லாஹுல் மௌலானல் அலியுல் அஸீம். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூமு தசிஹு அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதில் மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான நேர்களே, நாம் மா நோன்பினுடைய சட்டதிட்டங்கள் சம்பந்தமாக பார்த்து வருகிறோம். அதன் தொடராக நீயத்து, நாம் நோன்புக்கான நீயத்தை எப்படி வைக்கிறோம், எந்த ஃபார்மேட்டில் வைக்கிறோம், அது சரிதானா அல்லது ஏதாவது கருத்துக்கள் வேறுபாடு இருக்கிறதா என்பது சம்பந்தமாக பார்க்கலாம். பொதுவாக இபாதத்துக்கள் என்று வருகின்ற பொழுது அதற்கு நீயத்து என்பது கட்டாயம். காரணம், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அவர்களுக்கு வணக்கம் செய்வதிலே தூய்மையான எண்ணத்தோடு வணக்கம் செய்யவே அவர்களும் பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இபாதத்து என்று வருகின்ற பொழுது தூய்மையான எண்ணம் என்பது அல்லாஹ் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்று, எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. இதே கருத்தைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் அத்தனையும் ஏற்றுக்கொள்ளப்படுவது அதனுடைய நீயத்தை, அதனுடைய எண்ணத்தை பொறுத்தே அமல்கள். ஆக இந்த நோன்புக்கும் கூட நீயத்து என்பது முக்கியம். காரணம் என்ன தெரியுமா? இதுவும் ஒரு இபாதத்து என்பதனால், இபாதத்து என்பதை விட ஒரு தலையாய இபாதத்து. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் மிக முக்கியமான ஒரு கடமை நோன்பு என்பது. முஸ்லிமான அனைவர்கள் மீதும், ஆண்கள் பெண்கள் என்று இருபாலார் மீதும் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா குத்திப அலைக்கும், உங்கள் மீது கடமையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். கடமை எங்களுக்கு மட்டும்தான் கடமை என்றா இல்லை. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினருக்கும் கூட நாங்கள் நோன்பை கடமையாக்கினோம். ஆக அந்த வரிசையில் அல்லாஹ் நோன்பை பிடிப்பதற்கு எங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறான். எனவே இந்த நோன்பினுடைய நீயத்து எந்த அமலாக இருந்தாலும் நீயத்து முக்கியம் அல்லவா? அந்த நீயத்தை எப்படி வைப்பது என்பது சம்பந்தமாக பார்க்கலாம். நோன்பினுடைய நீயத்தை ஒவ்வொரு நாளும் Zahar வேளையில் வைக்கத்தான் வேணுமா என்றொரு கேள்வி வரும்.
நாங்கள் எழும்புறதே Zahar செய்யத்தானே, அதனால் ஒவ்வொரு நாளும் நிய்யத்து வைக்க தேவையில்லையே என்ற ஒரு கேள்வி வரும். என்றா அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ளணும் என்றா, நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிய்யத்து வைப்பதுவே சரியான முறையாகும். அந்த நிய்யத்தை புதுப்பித்து கொள்வதே சரியான முறையாகும். ஒருவருக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்தால், நான் ரமலான் அல்லாத காலங்களிலே சுபகு நேரத்திலே வீட்டிலிருந்து நான் எழுவதே சுபகு தொழத்தானே, ஆக பள்ளிக்கு போய் தக்பீர் கட்ட நேரத்திலேயும் நிய்யத்து வைக்கத்தான் வேண்டுமா என்ற ஒரு சந்தேகம் வந்தா, அப்போ அந்த தொழுகைக்கு நிய்யத்து முக்கியம் தானே. அந்த நேரத்தில் அவர் எழும்புவதே சுபகு தொழத்தான், அப்போ அந்த நிய்யத்தை வைத்து சுபகை தொழ முடியுமா என்றால் கூடாதல்லவா? மார்க்கம் அந்த நிய்யத்தை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு வரையறை தந்திருக்கிறது. எனவே சஹருடைய நேரத்திலே நிய்யத்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வைப்பது முறை. அதிலே இவ்வளவு காலமாக நாங்கள் பின்பற்றி கொண்டு வந்தது பிழை என்று யாராலும் சொல்ல முடியாது. அதே நேரத்திலே தராவிஹ் தொழுததுக்கு பின்னால் இமாம் நவைத்து சௌமகதின் அன் அதா இ ஃபர்து ரமலான ஹாதிஹி சனத்தில் இல்லாஹி தாலா என்று சொல்வது மார்க்கத்தில் பிழையான உண்டா அல்லது புதிதாக உண்டாக்கப்பட்ட உண்டா என்றால், நிச்சயமாக அது சரியான வழிமுறைதான். அது பித்அத்தாக இருந்தாலும் பித்அத்தில் எந்த வகையை சார்ந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நோன்பினுடைய நீயத்தில் பிரச்சனை இருக்கிறது எதில் தெரியுமா? அந்த நீயத்தில் இல்லை, அந்த நீயத்தில் வரக்கூடிய வாசகங்களிலே. ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை நாளை பிடிக்க, அரபியில் சௌமகதின் என்றதில் தான் பிரச்சனை இருக்குது. அந்த நீயத்தில் இல்லை பிரச்சனை. அந்த நீயத்தை எந்த வார்த்தைகளை பிரயோகங்களை உபயோகப்படுத்தி அதை நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாளை பிடிக்க என்றா, இப்போ நாங்கள் நீயத்து வைக்கிறது என்னவோ மகரிபுக்கு பின்னால், நோன்பு திறந்ததுக்கு பின்னால் இரவு நேரத்தில் அல்லது Zahar வரைக்கும் என்று வச்சுக்கொள்வோம். அப்போது அன்றைய பகல் பொழுது தானே நாங்கள் நோன்பு நோக்கிறோம், அது என்ன நாளை பிடிக்க என்றால், அரபியிலும் கூட சௌம கதின் என்று தானே சொல்கிறீங்க, அது பிழையாச்சே, அப்படியெல்லாம் சொல்ல முடியாதே என்ற ஒரு கேள்வி வருமாக இருந்தால் நிச்சயமாக கதின் என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியும். காரணம், கதின் என்ற வார்த்தைக்கு மறுநாள் என்பது ஒரு பொருள் இருப்பது போல பகலைக்கும் அரபியில் கதின் என்பதைத்தான் சொல்லுவார்கள். ஏனெண்டா கதின் என்ற வார்த்தைக்கு லஞ்ச் என்ப, இப்போ நாங்கள் சாதாரணமாக எங்களோட பாஷையில் தமிழில் ல பகல் உணவு என்று சொல்கிறோமே, இங்கிலீஷில் லஞ்ச் என்று சொல்வதை போல் அரபியில் அந்த வார்த்தைக்கு ஈடான வார்த்தை கது, பகல் உணவு. அப்போது கதா என்றால் தஹப சபாஹன், வைகரை நேரத்தில் ப முற்பகல் நேரத்தில் போனான் என்பது அர்த்தம். ஆக சௌம கதின் நாளை பிடிக்க என்பது, ஏனென்றால் நாளை என்பதன் நோக்கம் அந்த இடத்துல நாளை என்ற வார்த்தையில் பகல் பிடிக்க நியத்து வைக்கிறேன். அப்போது நோன்பு என்பது இராப்பொழுதில் பிடிப்பது கிடையாது, பகலையில் தான் நோன்பு பிடிக்கிறோம். அப்போ அந்த பகல் நேரத்தில் நோன்பு பிடிப்பதற்கு சரியான வார்த்தை என்பது கதின் என்ற வார்த்தை தானே. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தால் ரசூலும் கூட இந்த வார்த்தையை கதின் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஒரு தடவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே ஒரு கிராம தோழர், ஒரு சஹாபி வந்து, நாயகமே, எங்களுடைய வீட்டிலே எங்களுடைய ஊரிலே பிறை தென்பட்டு விட்டது, எனவே நாங்கள் நோன்பு பிடிக்க முடியுமா என்பது சம்பந்தமாக கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கேட்டாங்க, அத்தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை கொண்டு நீ ஈமான் கொள்றீங்களா? அதே நேரத்தில் அத்தஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், ரசூலை கொண்டும் நீங்கள் ஈமான் கொள்றீங்களா? அந்த சஹாபி, அந்த நபித்தோழர் சொன்னார், கிராமவாசி நபித்தோழர் சொன்னார், ஆம் நாயகமே யா ரசூலல்லாஹ், நான் ஈமான் கொள்கிறேன். அப்போது அந்த கிராமவாசி இடத்துல கேட்டாங்க, ஏற்றுக்கொள்கிறீங்களா அல்லாஹுவையும் ரசூலையும்? ஆம் நாயகமே, ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி என்றால் உங்களுடைய சாட்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய ஒரு வார்த்தை, யா பிலால் அத்தின் ஃபின்னாசி ஐயசூமு கதா என்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அந்த கதான் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. யா பிலால், மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்க, நாளைக்கு நோன்பு வைக்குமாறு அறிவிப்பு செய்யுங்க. அந்த நேரத்தில் கதின் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பிறை தென்பட்டது என்னவோ இரவு நேரத்தில் தான், மகரிபுக்கு சூரியன் மறைந்ததுக்கு பின்னால் தானே பிறை தென்படும். எப்போ அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க முடியுமே, இல்லை இல்லை, நீங்கள் பகல் வேளையில் நோன்பு நோட்பதற்கு அந்த கதின் ஐயா சூமு கதின் என்ற வார்த்தைக்கு பதிலாக வேறொரு வார்த்தையை ரசூல் பயன்படுத்தியிருக்க முடியும். ஆனாலும் கூட கதின் என்ற வார்த்தை மிக பொருத்தமாக இருப்பதனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்போது நாங்கள் நவைத்து சௌம கதின் நாளை பிடிக்க என்றால் தமிழிலும் கூட நாளை என்ற வார்த்தைக்கு தமிழ் டிக்ஷனரியிலும் கூட முற்பகல், வைகரை, பகல் என்ற ஒரு அர்த்தங்களும் இருக்குது. ஒற்றை சொல்லிலே அந்த நாளை என்ற வார்த்தைக்கு தமிழ் டு தமிழ் டிக்ஷனரி பார்த்தீங்கன்னா அந்த அர்த்தமும் வரும். அப்போ நாளை பிடிக்க என்பதன் நோக்கம் பகலை பிடிக்க, அந்த பகல் பகலுடைய நோக்கம்தான். எனவே ரசூல் பயன்படுத்திய அந்த வார்த்தையை அப்படியே நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதுதான் சரியான முறையும் கூட. இவ்வளவு காலமாக நாங்கள் பயன்படுத்தி வந்ததும் அதுதான் சரியும் கூட. அதே நேரத்திலே ஒரு மனிதன் இப்படி ஒரு கேள்வியும் வருகிறது. இந்த நீயத்து வைக்கின்ற விடயம் நமக்கு தெளிவாக இருக்கிறது. அதனால் ஒரு கேள்வி எங்களுக்கு வந்திருக்கிறது. எப்படி என்றால், ஒரு மனிதன் ரமலான் மாதத்திலே இரவு நேரத்திலே அவனுக்கு குளிப்பு கடமையாகிறது. குளிப்பு கடமையான அவன் Zahar நேரத்திலே விழிக்கிறான். விழித்த அவனுக்கு ஒரு தடுமாற்றம், என்னால் Zahar உணவை குளிக்காம உண்ண இயலுமா இயலாதா? அதே நேரத்தில் அந்த Zahar உணவை நான் குளிக்காமல் உண்டா என்ன நோன்பு கூடுமா கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்தால் நிச்சயமாக நீங்கள் குளிக்காமல் இருப்பது உங்களுடைய நோன்புக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. நிச்சயமாக நீங்கள் குளிக்காமல் Zahar நேரத்தில் உண்ணலாம், அது உங்களுடைய நோன்புக்கு எந்த ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் நீங்கள் தொழக்கூடிய நேரத்தில், சுபக தொழக்கூடிய நேரத்தில் கட்டாயம் குளிச்சு கொள்ளணும். அது நாங்கள் அத்தனை பேரும் அறிஞ்ச ஒரு விஷயம். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதே சட்டம். அதே நேரத்தில் மாதவிலக்குள்ள பெண்கள், மாதவிடாயுள்ள பெண்கள், இவர்களுடைய சட்டம் என்ன? மாதவிடாயுள்ள பெண்கள் சாதாரணமாக இவர்கள் நோன்பை கலா செய்வது கடமை. ஆனால் மாதவிலக்குள்ள பெண்கள் தொழுகையை கலா செய்யக்கூடாது, கலா செய்ய கலா செய்வதில்லை. இது சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களிடத்திலே முஆதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க ஒரு கேள்வி. நாங்கள் மாதவிடாய் காலத்தில் தொழுகை விடுபட்டு போனால் அதனை மீட்டுவதில்லையே, ஆனால் நோன்பு காலத்தில் மாதவிலக்குள்ள காலத்திலே நம் பெண்மணிகள் அந்த நோன்பை மட்டுமேன் கட கலா செய்கிறோம், இது ஏன் எங்களுக்கு பணிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்ட நேரத்தில் ஆயிஷா நாஹி ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நுஅமரு பிகலா இஸ்ஸௌம், நாங்கள் ரமலான் மாதத்திலே தப்பிப்போன நோன்புகளை, விடுபட்டு போன நோன்புகளை கலா செய்வதை நாங்கள் பணிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படித்தான் எங்களுக்கு ரசூல் காட்டி தந்தாங்க, அப்படியே செய்கிறோம். வலா நுஅமரு பிகலா இஸ்ஸலா, ஒரு மாத விலக்குள்ள காலத்திலே விடுபட்டு போன தொழுகையை கலா செய்வதை பற்றி நாங்கள் ஏவப்படவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். எனவே மாதவிடாய் பீரியட்ஸ் உள்ள பெண்கள் நோன்பு அந்த காலத்திலே தப்பி போனால் உங்களுக்கு பிடிக்க இயலாது. மாதவிலக்குள்ள பெண்கள் நோன்பு பிடிப்பது கூடாது. காரணம், எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அதற்கு பரிசுத்தம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதனால்தான் அவர் தொழவும் கூடாது, மாதவிலக்குள்ள பெண்கள் தொழக்கூடாது, அதே நேரத்திலே நோன்பு நோக்கக்கூடாது, இதர அமல்களையும் இதர வணக்கங்களையும் செய்யக்கூடாது என்று மார்க்கம் தடை விதித்திருக்கிறது.
எனவே அப்படி விடுபட்டு போன அந்த நோன்புகளை கலா செய்ய வேண்டுமா என்றால் கலா செய்ய வேண்டும். அவர்கள் அதுக்கு கஃபாரா கொடுக்க வேண்டுமா என்றெல்லாம் குழம்பி போயிருக்கிறாங்க. அதுக்கு தெண்ட பரிகாரம் ஏதும் கொடுக்கணுமா என்றால் இல்லை, நிச்சயமாக இல்லை. அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் விடுபட்டு போன நோன்பை கலா மாத்திரம் செய்தாலே போதுமானது. எனவே மாதவிலக்குள்ள பெண்கள் இவர்கள் இந்த விடயத்தை தெளிவான முறையிலே புரிந்து கொண்டு இந்த மாதத்திலே ரமலான் மாதத்திலே அடைந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி முடியுமான அளவு நோன்பு நோற்பதற்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை உடலிலும் அந்த சிந்தனையிலே தெளிவையும் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்க இறைவனை பிரார்த்தித்தவனாக உரையை முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாம்.